இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை எடுத்தது. வெள்ளிக்கிழமை மதிய லஞ்சுக்கு தக்காளி சாதமும் மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். தக்காளி சாதத்துக்கு எல்லாத்தையுமே தாளிச்சு விட்டுட்டு வெங்காயத்தெல்லாம் வதக்கிட்டு இருந்தேன். அப்போதான் தெரிஞ்சது இஞ்சி பூண்டு பேஸ்டே இல்லை அப்படின்னு.
வெங்காயம்
வதங்க காட்டியுமே இஞ்சி தோல் சேர்த்துட்டு பூண்டை மட்டும் தோலெல்லாம் உரிக்கல, அப்படியே கொஞ்சமா எடுத்து கழுவிட்டு ஆஹ் இப்போதைக்கு சமைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கிட்டேன். அடுத்து மீல் மேக்கரை வெந்நீர்ல போட்டு நல்லா அலசி எடுத்துட்டு அதை வந்து ரெண்டா கட் பண்ணிட்டேன். பெரிய மீல் மேக்கர் தான் இருந்தாலுமே அதை ரெண்டா கட் பண்ணா அதை சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அதுல வந்து இஞ்சி பூண்டு paste, chicken sixty five masala, garam masala கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சமா, தயிர்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அதையுமே எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கொஞ்சமா இது கூட ஆனியன் வச்சுட்டு ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் பண்ணி அதை கொடுத்துட்டு அப்புறம் வந்து கருவேப்பிலை நிறைய இருந்துச்சு, ஜூஸ் போட்டு குடிக்கலான்ட்டு மதியம் போல ஜூஸ் போட்டு குடிச்சிருந்தேன்.
அதை
ஏற்கனவே கருவேப்பிலை ஜூஸ் வீடியோலாம் போட்டிருப்பேன்.
கருவேப்பிலை கூட
தயிர், கொஞ்சமா உப்பு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு அரைச்சிட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணி அப்படியே குடிச்சிட வேண்டியதான். அடுத்து ஈவினிங் ஒரு மூணு மணி இருக்கும். அப்போ வந்து மாங்காய் நிறைய இருந்துச்சு. சரி மேங்கோ பார் செய்யலாம் அப்படின்ட்டு அதை தான் செஞ்சிட்டு இருந்தேன். ஏற்கனவே நான் மேங்கோ பார் வீடியோ நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ நான் கீழே ஷேர் பண்றேன், கண்டிப்பா பாருங்க.
நான்
மேங்கோ பார் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் இப்போ நான் நாலாவது நட செஞ்சுட்டு இருக்கேன். இன்ஸ்டால நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இதுல ஏன் ஒயிட் சுகர் ஆட் பண்றீங்க, இதுக்கு வந்து இந்த மாங்காவை கட் பண்ணி அப்படியே சில்லி பவுடர் போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. முக்கியமா வந்து இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் அதோடைய அருமை தெரியும்.
ஒயிட் சுகர்
கெட்டதுன்னு சொல்றோம். அப்போ வந்து அதிகமான ஸ்நாக்ஸ் ரெசிபில ஒயிட் சுகர், வெள்ளை சர்க்கரை தான் அதிகமா இருந்துச்சு.
சர்க்கரை வியாதி
வர்றதுக்கு ஒயிட் சுகர் தான் காரணமானு கேட்டா கிடையாது. சர்க்கரை வியாதி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு.
அப்போ ஓடி விளை.
இடம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு, வேலை செய்யறதுக்கும் நிறைய இருந்தது. இப்ப வேலைப்பாடுகள் கூட குறைஞ்சிருச்சு. அவ்வளவுதான். Okay friends, bye.